ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து சுமாராக ஒரு பதினாலாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த தென்னந்தோப்பு ரெண்டு பக்கம் பாதையோடி கூட இருக்குது தாலுகா இது ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வரம் மொத்தம் இதில் பதினைந்து ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க இது இந்த இந்த வெட்டுக்கு வெட்டி போட்ட தேங்காயை தான் பார்க்கிங்க எல்லா மரமுமே நல்ல காய்ப்பு பதினஞ்சு ஏக்கரும் முழுவதுமாக தென்ன மரம் தான் நிற்கிது ரெண்டே ரெண்டு கையெழுத்துலாம் ஒரு அம்மா மகா தாயும் பிள்ளை மகா ரெண்டு பேர் தான் கையெழுத்து திருநெல்வேலி ஃபோர் வேலிருந்து உங்களுக்கு இது பதினாலு கிலோமீட்டர் உள்ளது இதுவே நம்முடைய ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய திருநெலருந்து போகக்கூடிய நம்முடைய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும் ரெண்டு கிணறு இருக்குங்க ரெண்டு போர் இருக்குது ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பெரிய கிணறு இந்த கிணறு இன்னொரு கிணறு வந்து கொஞ்சம் சின்ன இருக்கும் இது பெரிய கிணறு ஒவ்வொரு கிணறுக்கும் ஒரு ரோம் வச்சுருக்காங்க வீடு இருக்குது வீட்டுக்கு தனியாக ஃப்ரீ சர்வீஸ் வச்சுருக்காங்க நிலத்தோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பஸ் ரோடு முகப்பு ஒரு பக்கம் சுமாராக எண்ணூறு அடி இன்னொரு பக்கம் சுமாராக ஒரு எண்ணூறு எண்ணூறு அடி கொஞ்சம் முன்ன பின்னாகலாம் தாமிரபரணி ஆறு ஆறு பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் தாமிரபரணியோட பிரான்ச்சு கிளை ஆறு ஒன்று ஓடுகிறது மெயின் ஆறு ஓடுகிறது வந்து ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் மெயின் தாமிரபரணி ஆறு இப்படி தாமிரபரணி பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு நாளும் போர்லேயோ கிணற்றிலேயோ தண்ணி ஒருவது உங்களுக்கு வற்றாது ரோட்டு சைடில் இருக்கிறதுனால நிலம் வந்து என்றைக்கினாலும் உங்களுக்கு வேல்யூ மட்டுமல்ல பதினஞ்சு ஏக்கருக்கும் ரெண்டு பக்கமும் பஸ் ரோடு தார் ரோடு ஸோ அதனால நல்ல ஒரு எண்ணூறு அடி குறையாத எண்ணூறு அடி ஃப்ரெண்டேஜ் இருக்குதுனால உங்களுக்கு என்ன இது ஒரு வேல்யூபிள் லேண்ட் தான் நல்ல செம்மண் உள்ளுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு வீடு வச்சுருக்காங்க அதுக்கு ஒரு கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் வித் அதில் வந்து ஒரு ஸ்டோர் போல் திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சிடலாம் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்டில் வந்து ஒரு ஷெட் ஒன்று அமைச்சிருக்காங்க அந்த ப்ளூ கலர் தெரிய பாருங்கள் அதுதான் பாதை வந்து கார் உள்ள வரைக்கும் போகும்படியாக நல்ல அமைப்பாக பாதை போட்டிருக்காங்க தேங்காய் எண்ணெய்க்கு உள்ள விலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது போக புளி ஒரு சில மரங்கள் மற்ற மரங்கள் இன்னைக்கு ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தென்னை தான் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி லட்சரூவா ஒரு சென்டோட விலை இருபத்தையாயிரம் ரூபா கேட்காங்க நல்ல ஒரு இடம் தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள் இடத்த காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மீதி உள்ள விஷயங்கள் நம்ம அடுத்து பேசிக்கலாம் வேலையில் வந்து